அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதிக்கு பிறகு கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசி அன்பர்களே, கிரக அமைப்புகளின்படி பார்த்தோம் அப்படின்னா பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு பல வகைகளில் சாதகமான நிலைகள் உருவாக வாய்ப்புகள் இருக்குது. பெரும்பாலும் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிரக அமைப்பு சாதகமான நிலையில் இருக்கிறது அப்படிங்கிறதுனால பல விஷயங்கள் உங்களுக்கு நன்மையை பயக்கக்கூடிய வகையில் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலம் முழுவதும் முன்னேற்றம், மகிழ்ச்சி, நல்ல தொடர்பு அளிக்கக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு இருக்கப்பெற போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் காதலை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் உங்களின் தவறான நடவடிக்கைகள் உங்களுடைய உறவை பாதிக்கலாம் அப்படிங்கிறதுனால நீங்கள் கவனமாக நடந்து கொள்ள பாருங்க. உங்களுடைய காதல் விவகாரம் குறித்த விஷயங்கள் அப்படி இல்லைன்னா நடவடிக்கைகளில் மூன்றாவது நபரை ஈடுபடுத்த வேண்டாம். மேலும் உங்களுடைய துணை அசாதாரணமாக நடந்து கொண்ட போதிலும் நீங்கள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியதாகவும் இருக்கும். கணவன் மனைவி உறவு சிறப்பாகவே இருக்குங்க. உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு அப்படி இல்லைன்னா ஆதரவை வழங்குவாங்க. உறவுல நல்லிணக்கத்தை தக்க வைத்து கொள்ள வெளியுறவு காரணிகளை அனுமதிக்க வேண்டாம். உங்களுடைய உறவினர்களும் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உதவியாகவும் இருப்பாங்க. இருந்தாலும் குழந்தைகளுடனான உறவுல சில சவால்கள் எழத்தான் செய்யும். இந்த சூழ்நிலையை படிப்படியாக மாறும் அப்படிங்கிறதுனால நீங்க பொறுமையை கடைபிடிப்பதும் அவசியமான ஒன்று. இந்த காலம் முழுவதும் உங்களிடம் போதுமான பணம் இருக்க பெறுங்க. போதுமான பணவரவு இருந்தாலும் தேவையற்ற செலவுகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. அதனால வீண் செலவை தவிர்க்க வேண்டும். உங்களுடைய நிதி நிலையில முன்னேற்றம் காண குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்கள் உதவிகரமாகவே இருப்பாங்க. மூன்றாவது நபருக்கு பணத்தை கடனாக அளிக்க வேண்டாம். பணத்தை முதலீடு செய்யறதுல இருந்து கொஞ்சம் தள்ளி இருப்பது அவசியமாகிறது. இந்த நேரத்தை பொறுத்த மட்டில் பார்க்கும்போது சிறந்த வேலை வாய்ப்புகள் கிடைக்குங்க. உத்தியோகத்துல நல்ல முன்னேற்றம் காணப்பட வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. பணியிடத்துல மேல் அதிகாரிகள் நல்ல ஆதரவை வழங்குவாங்க. அதே சமயம் நீங்க ஊதிய உயர்வு கிடைக்கப்பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கப்பெறுகிறது. சக பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க.
அதே மாதிரி ஆன்சைட் வேலை வாய்ப்புகள் இருக்க வாய்ப்பு கிடையாதுங்க. ஊடகங்கள் அப்படி இல்லைன்னா திரைப்பட துறைகளில் பணிபுரிகிறவங்களுக்கு உங்களுடைய உத்தியோகத்தில் வளர்ச்சி காணவும் மேலதிகாரிகளுடனான மோதல்களை தவிர்ப்பதற்கும் இது ஒரு அற்புதமான தருணம் அப்படின்னு தான் சொல்லணும். சட்ட வல்லுநர்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பொறுமையை காக்க வேண்டியது அவசியமான ஒன்று. உங்களுடைய முன்னேற்றத்தில் சில இடையூறுகளையும் சந்திக்க நேரிடலாம். இருந்தாலும் இறுதியில வெற்றி பெறுவீங்க. மருத்துவத்துறையில இருக்கிறவங்களுக்கு தொழில் முன்னேற்றத்திற்கு பல வாய்ப்புகளும் இருக்குங்க. தகவல் தொழில்நுட்ப துறையில இருக்கிறவங்க பொறுமையாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுல இருக்கிறவங்க புதிய யோசனைகளை கொண்டு வர இது ஒரு பயங்கரமான நேரம். உற்பத்தி அடிப்படையிலான நிறுவனங்கள்ல இருக்கக்கூடிய நபர்கள் தங்களுடைய வளர்ச்சிக்காக காத்திருக்கவும் பொறுமையாகவும் இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. சில பின்னடைவுகளுக்கு பிறகு உங்களுடைய முன்னேற்றம் உருவாகலாம். அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தொழிலில் சிறந்த வாய்ப்புகள் கிடைக்க பெறுவீங்க. உங்களுடைய தொழில் நடவடிக்கைகளை நீங்க விரிவுபடுத்துவீங்க. புதிய தொழில் தொடங்க இந்த காலம் ஒரு ஏற்ற காலமாக இருக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் கடன் வாங்கி தொழில் தொடங்குறது வேண்டாங்க. மேலும் கூட்டு தொழிலை இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்ளுங்க. தொழில் குறித்த முடிவுகளை தனித்து எடுக்க வேண்டும். தொழில் செய்யக்கூடிய இடத்துல பணியாளர்களை கண்காணிக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. அவர்களை கண்மூடித்தனமாக நம்புவது கூடாது. மொத்தத்துல இந்த காலம் தொழில் நல்ல வளர்ச்சி காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்க உங்களுடைய போட்டியாளர்களுக்கு சவாலாக இருந்து சாதகமான வெற்றிகளை நிச்சயம் பெறுவீங்க. அதே சமயம் ஆரோக்கியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உடல் மற்றும் மன ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். உங்களுடைய குழந்தைகளின் ஆரோக்கியமும் சிறப்பாகவே இருக்கும். இந்த காலம் முழுவதும் குடும்பத்துல அமைதி இருக்கும். இருந்தாலும் இந்த காலத்துல நீங்க வயிறு சார்ந்த பிரச்சனைகளை சந்திக்கலாம். அதனால வெளியுறவு உணவுகளை மட்டும் கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. பள்ளி மாணவர்களுக்கு இந்த காலம் தங்களுடைய அறிவு அப்படி இல்லைன்னா புரிதலை மேம்படுத்தி கொள்வதற்கான ஒரு சிறந்த காலம் அப்படின்னு சொல்லலாம். கல்வியில சிறந்து விளங்க இந்த காலம் பல வாய்ப்புகளை உங்களுக்கு வழங்கும். இளங்கலை மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் தங்களுடைய கடின உழைப்பின் மூலமாக அங்கீகாரம் பெறுவாங்க. மேலும் முதுகலை மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் தங்களுடைய துறையில வெற்றி காண்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. மேலும் தாங்கள் விரும்பும் நிறுவனத்துல சேர்க்கை கிடைக்கவும் பெறுவீங்க. ஆராய்ச்சி மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் தங்களுடைய ஆய்வறிக்கைக்கான ஒப்புதல் பெற கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதுபோல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பல வகைகளில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் அரசு நிறுவனங்களுடன் சில நேரங்களில் மோதல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பொதுவான மன அழுத்தம் இந்த நேரத்தில் காணப்படலாம். உங்களுக்கு அவ்வளவு பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் சாதகமான நிலைகள் ஏற்பட்டாலும் சின்ன சின்ன இடையூறுகளையும் நீங்கள் சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். சிறிய உடல்நல பிரச்சனைகள், நோய்களை புறக்கணிக்க வேண்டாம். உங்களின் தனிப்பட்ட விஷயங்களை பிறரிடம் பகிர்ந்து கொள்ளவும் வேண்டாம். இதனால் தேவையற்ற சிக்கலை சந்திக்கவும் நேரிடும். பணியிடத்துல மேலதிகாரிகளிடம் சற்று கவனமாக இருக்க பாருங்க. உங்களுடைய வேலைகளை சரியான நேரத்துல செய்து முடிக்க முயற்சி செய்வது அவசியமாகிறது. எந்த வேலையிலையுமே கவனம் அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று. வீட்டில் உங்களுடைய பேச்சில் இனிமையை கடைபிடிக்க பாருங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் உறவுல தேவையற்ற பிரச்சனைகள் உருவாகலாம். சூரிய பகவானின் நல்லருள் பெற்றிட தினமும் சூரிய நமஸ்காரம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் உங்களுடைய குடும்பம் மற்றும் தொழில் வாழ்க்கையில சில பிரச்சனைகளை சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால சரியான திட்டமிடல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. வேலைகளை சரியான நேரத்துல முடிக்கிறதுல கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். பணியிடத்துல உங்களுடைய வேலையை தடை செய்யும் வகையில சிலர் செயல்படுவாங்க. சிலர் உங்களை பழி தீர்க்கவும் நினைப்பாங்க. அதனால கொஞ்சம் உஷாராகவும் செயல்பட பாருங்க. ஒரு சிலர் வீண் பழி சுமக்கவும் நேரிடலாம். அப்படிங்கிறதுனால எதிலையுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பதும் அவசியமான ஒன்று. உங்களுடைய பொறுப்புகளை உணர்ந்து செயல்பட பாருங்க. சில விரும்பத்தகாத நிகழ்வுகள் நடைபெறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனாலையும் கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே சமயம் சில கிரகங்கள் அசுப பலன்களையும் உண்டாக்கத்தான் செய்யும். அதனால் எதிர்மறை எண்ணங்கள் பார்த்தீங்கன்னா அதிகரிக்கவும் செய்யலாம். கொஞ்சம் உஷாராக இருப்பது அவசியமாகிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிதி நிலையில பிரச்சனை, தனிப்பட்ட வாழ்க்கையில சவால்களையும் நீங்க எதிர்கொள்ளவும் நேரிடலாம். உங்களின் வாழ்க்கை துணையுடன் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல பாருங்க. உங்களுடைய பேச்சில இனிமையும் புத்திசாலித்தனத்தையும் கடைபிடிப்பது அவசியமாகிறது. உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்த தியானத்தை மேற்கொள்ளுங்க. மாணவர்கள் படிப்பில் கவனச்சிதறல் ஏற்படதாங்க செய்யும். அதே மாதிரி கிரகங்களினுடைய அசுப பலன்களை தவிர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தினமும் ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரத்தை ஜபிக்க பாருங்க. உங்களினுடைய மனம் உடலை அமைதியாக வைத்திருப்பதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் உங்களுக்கு பிரச்சனைகளை சில கிரகங்கள் ஏற்படுத்தினாலும் கூட சில விஷயங்களில் பார்க்கும் பொழுது ஆறுதல் தரக்கூடிய வகையிலையும் அமையப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டம் முழுவதும் உங்களுக்கு நிற்பதற்கு கூட நேரமே இருக்காதுங்க. உங்களுடைய வேலை தலைக்கு மேலே கொட்டி கிடக்கும். எல்லா வேலைகளையுமே சுறுசுறுப்பாக செய்து முடிக்க வேண்டியது அவசியமான ஒன்று. அதற்கான நிர்பந்தமும் உங்களுக்கு உருவாகலாம். உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் இந்த காலகட்டத்தில் சற்று கூடிக்கொண்டே செல்லுங்க.
வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட நல்ல முன்னேற்றம் இருக்கும். இருந்தாலும் அதற்கு நிகரான உழைப்பை நீங்கள் தர வேண்டிய சூழ்நிலையும் உருவாகலாம். மாணவர்கள் கல்வியில் நல்ல முன்னேற்றம் அடைய கடினமாக உழைக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட ஆரோக்கிய விஷயத்தில் அலட்சியத்தோடு இருப்பதை தவிர்த்து கொள்ளுங்க. அதே சமயம் இப்படி பல நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படணும் அப்படின்ன பட்சத்தில் குலதெய்வத்திற்கு நீங்கள் குலதெய்வ வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று.